நாடாளுமன்ற தேர்தல்ல யார் ஜெயிப்பா யார் தோப்பான்னு சொல்ல தெரியல. இது யுத்தம். யுத்தத்துல வெற்றி தோல்வியை விட களத்துல யார் நெஞ்ச நிமித்தி தைரியமா நின்னாங்கிறது தான் முக்கியம். நான் தைரியமா சொல்வேன், இந்த ஜனநாயக யுத்தத்துல அதிமுக தொண்டர்கள் தான் நெஞ்ச நிமித்தி நிக்கிறாங்க. ஆமாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம முன்னாடி மூணு கூட்டணிகள் இருக்கு. ஒரு கூட்டணி மாநிலத்துல ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக கூட்டணி, ரெண்டாவது மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கிற பாஜக கூட்டணி. இந்த ரெண்டையும் எதிர்த்து எந்த அதிகார பலமும் இல்லாத அதிமுக கூட்டணி. ஆளுங்கட்சி கூட்டணியோட நிலைமைய பாருங்க. ஐ பெரியசாமின்னு ஒரு அமைச்சர் எவ்வளவு காலம் அரசியல்ல பயணிச்சிருப்பாரு. திண்டுக்கல் தொகுதியில ஓட்டு கேட்டு போனப்ப அவரை ஊருக்குள்ளவே வரக்கூடாதுன்னு ஜனங்க மிரட்டி விரட்டுறாங்க. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கிட்ட உங்களுக்கு என் ஓட்டு இல்லைன்னு முகத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. தென் சென்னை எம்பி உட்பட திமுக வேட்பாளர்கள் எல்லாரையும் ஜனங்க ஓட விடுறாங்க. ப சிதம்பரம் எவ்வளவு பெரிய மனுஷன், இன்னைக்கு மக்கள் அவரை கல்லால அடிப்போம்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் விட ஈரோட்டு சந்தையில ஒரு சாதாரண காய்கறி கடைக்காரமா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம முதலமைச்சரை திக்கி திணறி போனாரு. மொத்த ஆளுங்கட்சிக்கும் போற இடமெல்லாம் தலைகுனிவு தான். திமுகவுக்கு ஓட்டு கேட்டு போற தொண்டர்களுக்கு பொதுமக்கள் சாப விடுறாங்க. அட்லீஸ்ட் இவங்களுக்கு சாப விடவாச்சும் ஆள் இருக்கு. இன்னொரு ஆளுங்கட்சி இருக்கே பாஜக, அவங்களுக்கு அதுக்கு கூட ஆள் இல்லைங்க. ராதிகான்னு ஒரு பெரிய நடிகை பிரச்சாரம் பண்ணும் போது ஜனங்க அதை கேட்க கூட தயாரா இல்லை. இந்த ரெண்டு கூட்டமும் இப்படி தலை குனிஞ்சு நிக்கையில ஒரு கொடி மட்டும் மக்கள் தலை நிமிர்ந்து பாக்குற மாதிரி வானுயர பறந்துகிட்டு இருக்கு. அண்ணா ஒரு விரல நீட்டி நிக்கிற அந்த கொடியை தூக்கிட்டு ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்னு ஒரு கூட்டம் நெஞ்ச நிமித்திட்டு வருது. அது எம்ஜிஆரோட கூட்டம். நாமெல்லாம் வாய் நிறைய அம்மான்னு கூப்பிடுற அந்த தெய்வத்தோட கூட்டம். அதிமுக மூணாவது இடத்துக்கு போகும், காணாம போகும்னு பேசினவங்க முகத்துல கரியள்ளி பூசிட்டு களத்துல நாங்க தாண்டான்னு உரக்க சொல்லிட்டு இருக்கிற அண்ணா திமுக தொண்டர்களோட கூட்டம்.